இப்போல்லாம் பசங்க வீட்டில் சப்பாத்தி இது செய்யலாம் அப்படின்னா ஹோட்டலில் மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சைடிஷ் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அது எங்கள் பையனுக்கு சப்பாத்தி க்ரீன் பீஸ் ரொம்ப பிடிக்கும். அது ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கணும்னு கேட்பாப்படி. அதாங்க டிஃப்ரெண்ட்டாக செய்யலாமேன்னு மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, பத்து முந்திரி, அதோட சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டை இரநூறு எம்எல் பாலில் அந்த பால் வற்றி போகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்து ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டேங்க. பேன் வச்சுட்டு ஒன்றரை ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த பவுடரெல்லாம் அந்த வெண்ணெயில் கரிஞ்சு போகாத அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டு அரைச்ச விழுதுகள் சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டு உப்பும் தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா வேக வச்சுருக்கிற க்ரீன் பீஸ் சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுணுங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா இதோட கசூரி மேத்தி தூவிக்கலாம். இதோடு நீங்கள் பன்னீர் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான். இது சப்பாத்தி, பரோட்டா, ஈவன் பூரி கூட நல்லாயிருக்கும்.